சற்று முன்பு மரியாதையா வெளியே போயிடு, ஸ்டாலின் கடும் கோபம். மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. வீடியோவை முழுமைக்குமே ஸ்கிப் பண்ணாம வந்து பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம். என்ன அறிவிப்பு வெளியாகி இருக்கிறது ப்ரோ அப்படின்னு வந்து கேட்டீங்கன்னா, குறிப்பா கட்சி சார்ந்த பிரச்சனைகளும் ஆட்சி சார்ந்த பிரச்சனைகளும் திமுகவிற்கு வலுவாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே மரியாதையா வெளியே போயிடு அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் கூறியதாக தகவல்கள் அப்படின்றது கிசுகிசு கொத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே நண்பர்களே, உண்மையில அதற்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருக்கா அப்படின்னா, ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா மகன் கிளி கிளின்னு கிழிச்சிட்டாரு, இதுல இவர் வேற அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில பொன்முடி அவர்களை திட்டினாரா தமிழகத்தின் முதலமைச்சர் மாண்புமிகு திரு ஸ்டாலின்? காரணம் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தல் அப்படின்றது எலெக்ஷன் அப்படின்றது இருக்கு. நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த எலெக்ஷன்ல விழுப்புரம் தொகுதி நினைத்திருந்தால் நிச்சயமாக கொடுக்கப்பட்டிருக்கும். நம்முடைய மாண்புமிகு தமிழகத்தின் உயர்கல்வித்துறை முன்னாள் அமைச்சராக இருந்த பொன்முடிக்கும் கௌதம் சிகாமணி அவருடைய மகன் நிச்சயமா கொடுக்கப்பட்டிருக்கும் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். ஆனா வேண்டுமென்றே வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கப்படாமல் போய்விட்டது. காரணம் என்ன அப்படின்னா, அங்க இருக்கக்கூடிய மக்களின் நிறைய அதிருப்திகள் பிரசாந்த் கிஷோர் அவர்களின் எப்படி சொல்றது, அதாவது டிக்கு கிரீன் டிக்கா இல்லாம ரெட் டிக்கா இருந்துச்சு அப்படின்றதுனால இல்ல வேண்டாம். ஏன்னா பொன்முடி வந்து அந்த டைம்ல, அதாவது இந்த எலெக்ஷன் டேட் அனௌன்ஸ்மெண்ட் பண்றதுக்கு முன்னாடி அங்க கேண்டிடேட்ல வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்ணியிருந்தாங்கன்னு உங்களுக்கே வந்து தெரியும்னு நினைக்கிறேன். அதாவது ரீசன்ட் டைமாக பொன்முடியுடைய அந்த அரெஸ்ட் வந்து இருந்து மிகப்பெரிய சர்ச்சை அங்கே போயிட்டு இருந்துச்சு. ஓகேங்களா? ஸோ அப்படி போயிட்டு இருக்கும்போது எப்படிப்பா நீ ஏன் புரிஞ்சுக்கோ கௌதம கௌதம சிக சிகா மணியே நீ ஏன் புரிஞ்சுக்கோ அப்படின்னு சொல்ல, தலைவர் அவர்களின் பேச்சை தட்ட முடியாத ஒரு நபராக இருப்பதன் காரணமா, சரிங்க தலைவரே, நீங்கள் சொன்னால் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்திலும் மன தைரியத்திலும் நான் இருக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனைகள் வந்து கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஒரு புறம் சொல்ல, எப்படி சொல்றது, தந்தை பேச்சை தட்டாமலும் தாய் பேச்சை கேட்காத ஒரு நபராக வந்து பார்த்தீங்கன்னா இல்லாமல் தலைவரின் பேச்சை கேட்டு நல்ல ஒரு முடிவை வந்து எடுத்திருப்பதா தகவல்கள் அப்படின்றதும் வெளியாகி இருக்கு நண்பர்களே. ஸோ அதனால வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்றத்துடைய தேர்தலுக்கு பிறகு எப்படியெல்லாம் வந்து எலெக்ஷனுடைய பிரச்சாரங்கள் போகும், போகிறதுக்கான சான்சஸ் மற்றும் பாசிபிலிட்டிஸ் வந்து இருக்குதுன்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும் நண்பர்களே. ஸோ மறக்காமல் எதுவாக இருந்தாலும் சரி, அரசியல் பார்வை என்னும் நம்முடைய சேனலை ஒரே ஒரு சப்ஸ்கிரைபை மட்டும் வந்து பண்ணிக்கோங்க. இது போல் நிறைய விதமான பற்பல காணொளிகள் வந்து இருக்கிறது. ஸோ அதை தொடர்ந்து பார்க்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.